ஹாய் சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க சார், நம்ம பார்க்க போகிற சைட்டு வந்து 2 ஏக்கரா சார், நஞ்சை நிலம். இந்த வரப்பு இருக்குது பாருங்கள், இந்த முள்செடி இருக்குது பாருங்கள், அதுலேருந்து அது ஒரு வரப்பு இருக்குது பாருங்கள், அந்த வரப்பு வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். நஞ்சை நிலம் 2 ஏக்கரா, சர்வீஸு கிணறு இருக்குது சார். ஒரே ஸ்கொயராக இருக்கும், மேட்டு பகுதியாக இருக்கும் சார். நஞ்சை நிலமென தெரியாது, பார்க்கறதுக்கு பொஞ்சை மாதிரி இருக்கும். இந்த கரம்பாக இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாக நமக்கு தான் சார் சைட்டு. இந்த மேடாக இருக்குது பாருங்கள், அதுவும் நமக்கு தான் வரும். அது மேடு மட்டும்தான் சார், வேறு எதுவும் இல்லை. சுத்தம் பண்ணால் கிளியர் ஆகிடும். நம்மளுக்கு கிணறு சர்வீஸ்ன்னு பார்த்தீங்களா, அது கம்பம் இருக்குது பாருங்கள், அதுதான் சர்வீஸு. அது மேடாக இருக்குது பாருங்கள், அங்கே தான் கிணறு இருக்குது. மொத்தம் 2 ஏக்கரா சார், நஞ்சை நிலம். ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். 2 ஏக்கரா நஞ்சை நிலம், பார்க்கறதுக்கு புஞ்சை மாதிரி இருக்கும் சார், மேட்டு பகுதி. இந்த மேடுலாம் நம்ம சைட்டில் தான் சார் வரும். ஒரே ஸ்கொயராக வரும். இந்த கரம்பாக இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாகவே நம்ம சைட்டு தான். பக்கத்தில் பயிர் தெரியும் பாருங்கள், அது நம்மளுக்கு கிடையாது. அந்த மேடு இருக்குது பாருங்கள், அந்த மேட்டாண்ட தான் கிணறு சர்வீஸ் இருக்குது. இந்த மேடு நமக்கு தான் சார். இதை சுத்தம் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஒரே ஸ்கொயராக இருக்கும் நஞ்ச நிலம். நம்மளுக்கு ஒரு 200 அடி அந்த ஜல்லி ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். இது ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, ஒரு சென்டின் விலை 20,000 சொல்கிறாங்க சார். ஒரு சென்டின் விலை 20,000, நெகோஷியபிள் உண்டு, பேசலாம் சார். உத்திரமேரூர்லேருந்து நம்மளுக்கு ஒரு 17 கிலோமீட்டர் வரும் சார். இந்த இடம் வேணுன்றவங்க என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம்.